என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் தை வளர்பிறை ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நம்ம வீட்டு பூஜை அறையில இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக வாங்கி வைத்து வழிபட்டு பாருங்க. பெருமாளுடைய அருள் நமக்கு நிச்சயம் பரிபூரணமாக கிடைக்கும். அதை பற்றின பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தை வளர்பிறை ஏகாதசி வர உள்ளது. இந்த நாளில் ஏகாதசி விரதம் இருப்பாங்க. விரதம் இல்லைனாலும் நம்ம பெருமாளை, அதாவது மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் நம்ம வழிபாடு செய்து வரும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பண பிரச்சனைகள், கஷ்டங்கள், நோய் நொடிகள் அனைத்துமே நீங்கி ஆரோக்கியமான சுகபோக வாழ்வு நமக்கு நிச்சயம் கிடைக்கும். தோறும் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியில நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ, நம்ம வாழ்க்கைக்கு எது முன்னேற்றத்திற்கு தேவையானதாக இருக்கிறதோ அதை நினைத்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். மாதமும் இறைவனுக்கு விசேஷங்கள் அதிகமாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய வளர்ப்பிறையில ஏகாதசியில நம்ம விரதம் எடுக்கும்போது கண்டிப்பாக அது மிகுந்த ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். ஏகாதசி விரதம் இருந்தா மட்டும்தான் பெருமாளை வழிபடணுமா அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஏகாதசி விரதம் இல்லைனாலும் பரவாயில்ல, பெருமாளை நீங்க வழிபாடு செய்து வந்தோம்னாலும் நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி நம்மளுடைய வீட்டிலையும் எல்லா செல்வ வளங்களும் அஷ்ட லட்சுமியும் ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக பெருகும். தை வளர்ப்பிறை ஏகாதசியில இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்து வாங்க. சரிங்க, இப்ப நீங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெருமாளுடைய படத்தை நல்லா சுத்தப்படுத்திட்டு, மகாலட்சுமி பெருமாளுடைய படம் சேர்ந்திருந்தா ரொம்ப விசேஷம். சுத்தப்படுத்திட்டு நல்லா சந்தனம் குங்குமம் வைத்து நீங்க வந்து பொட்டு வைத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி நாளைக்கு ஏகாதசியில ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த முக்கியமான நாட்கள்ல நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பலன் வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். அதனாலதான் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கோங்க. விஷ்ணுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடித்தமான துளசி இலையை நீங்க வாங்கி என்ன பண்ணுங்க அப்படின்னா மாலையாக போட்டாலும் ரொம்ப நல்லது. மாலையாக போடுற அளவுக்கு துளசி கிடைக்கல அப்படின்னு நீங்க நினைச்சேனாலும் கொஞ்சமா உங்ககிட்ட எவ்வளோ துளசி கிடைக்குதோ அந்த துளசியை எடுத்து பெருமாளுடைய பாதத்துல நீங்க வைத்துக்கோங்க. ஏகாதசி அன்னைக்காவது நம்ம துளசியை வந்து வாங்கி பெருமாளுடைய படத்திற்கு நம்ம வைக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட தரித்திரங்களும் நீங்கி அன்றிலிருந்தாவது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய குடும்பத்திலையும் எல்லா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிட்டு அந்த துளசியை நீங்கள் வந்து கொஞ்சம் கிடைத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் பெருமாளுடைய படத்தில் வைத்துக்கோங்க. நிறைய கிடைக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் மாலையாக கோர்த்து கூட போட்டுக்கலாம்.
நாளைக்கு துளசி கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொருளை நீங்கள் நிச்சயமாக வாங்கி வைங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். மகாலட்சுமி அம்சம் செய்யக்கூடிய பொருட்களில் முக்கியமான பொருளில் இதுவும் ஒன்று தான். சரி, என்ன அந்த பொருள் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, ஏலக்காய் தான். நீங்கள் ஒரு ஐந்து ரூபாய் பாக்கெட் ஏலக்காய் வாங்கி அதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து நீங்கள் வந்து மகாலட்சுமி, அதாவது பெருமாள் மற்றும் மகாலட்சுமிக்கு முன்னாடி நீங்கள் வைத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்து அதை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நூலில் கோர்த்து நீங்கள் வந்து மாலையாக கூட நீங்கள் வந்து மகாலட்சுமி படத்துக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சிலை இருந்தாலும் அந்த சிலைக்கு தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். போட முடிஞ்சால் மாலையாக போடுங்க, இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அந்த சின்ன பவுலில் நீங்கள் தாராளமாக போட்டு நீங்கள் வைத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது மகாலட்சுமியே வீட்டுக்கு தேடி வந்து உங்களுக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு ஏகாதசினால மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் நம்ம வழிபாடு செய்து வர நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா செல்வ கஷ்டங்களும் தீர்ந்து எல்லா செல்வ வளமும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் சொல்லுங்க. பெருமாளுடைய மந்திரம், மகாலட்சுமியுடைய மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஏலக்காய் எடுத்து கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏலக்காய் எடுத்து ஒரு ஏலக்காயை நீங்கள் வந்து ஒரு மணி பர்ஸில் வைத்துக்கலாம். ஒரு ஏலக்காய் எடுத்து உங்களுடைய பீரோவில் வைத்துக்கலாம். மீதம் இருக்கிற ஏலக்காயை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.